தமிழகத்தில் மே 5 வணிகர் சங்க நாளாக கொண்டாடப்படும். இன்று சின்னசேலம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வணிகர் சங்கம் சார்பில் இருசக்கர வாகனத்தில் பேரணி நிகழ்த்தி வணிகர்கள் இன்று கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் தனியார் மண்டபத்தில் வணிகர் சங்கங்கள் ஒன்று கூடி கோஷங்கள் எழுப்பி வணிகர் சங்க கொடி அனைவரும் ஒற்றுமையுடன் ஏற்றி வீர வணக்கம் செலுத்தினர்.
வாழ்க வணிகம், வளர்க ஒற்றுமை. வாழ்க வணிகம், வளர்க ஒற்றுமை. வாழ்க வணிகம், வளர்க ஒற்றுமை.
இல்லையே, இப்போதான் அந்த துண்டை எடுத்து வச்சாச்சு. இப்போ காலைல தான் சொல்லிட்டு போனாரு. சரி, வரேன் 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 வரேன்.
மேலும் சின்னசேலம் கங்காதீஸ்வரர் ஆலயம், வரதராஜ பெருமாள் ஆலயம் ஆகிய கோயில்கள் திருத்தேர் சிறப்பாக நடத்தியவர்களுக்கு வணிகர்கள் சார்பில் பாராட்டு தெரிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர்.